Mister All in all ரமேஷ். இது புதுசாக வந்த நவீன மாடல் சிங்க்கு. இந்த மாடல் சிங்க் வந்து எப்படி ஃபிட்டிங்ஸ் பண்ணலாம், எப்படி வாட்டர் லைன் எடுக்கலாம், இதை வந்து முழுமையான வீடியோ வந்து வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு டம்மி பிளேட் கொடுத்துருப்பாங்க. இந்த டம்மி பிளேட் லிக்விட் ஜெல் வைக்கிற டேப்பு மாட்டுறதுக்காக. ரெண்டாவது வந்து மெயின் டேப்பு மாட்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா அக்வாகார்டு டேப் மாட்டுறது. இது பிளேட் வாஷர் டேப் மாட்டுறது. இதாங்க மெயின் டேப் மாட்டுறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லைன் வரும். இந்த மூணு லைன் வந்து spray model, zigzag tap line, அது மாதிரி உள்ளே இழுத்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே மூணு நாலு மூணு லைன் வருங்க. அது இது வந்து வெயிட்னரு, அதுக்கு வந்து வாஷர், அதுக்கு வந்து வாஷர் பிளேட், ரெண்டு tray, metro tap, plate washer இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எப்படி ஒன் பை ஒன்னாக மாட்டலான்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து வேஸ்ட் கப்ளிங் மாட்டிடணும். இந்த வேஸ்ட் கப்ளிங் வந்து கரெக்டாக அதில் வாசரில் வச்சு கீழே வச்சு டைட் பண்ணிவிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் காக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை செட்டிங் பண்ணலாம். கீழே வாசர் வச்சு நம்ம டைட் பண்ணிடணுங்க. த்ரெட்டு டைப்பு தான். இது bottle type model, waste hose அப்படி மாட்டிடலாம். இது தாங்க மெயின் டேப்பு. இந்த டேப்பில் மூணு கனெக்ஷன் ஹோஸ் வரும். லைன் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லைன் வந்து ஒரு ஆங்கிள் காக்கில் two in one angle cock வாங்கிக்கணும். ஏன்னா அது வந்து செட்டிங் பண்ணணும்னா தான் இதில் வந்து ரெண்டு லைன் வந்து இதில் லிங்க் கொடுத்துட்டு ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கனெக்ஷன் வந்து நம்ம வந்து சிபிடி ரெடி சிபிடி மாட்டி அதில் வந்து பிளேட் வாசருக்காக ஒரு டேப் லைன் நம்ம எடுத்துக்கணும். ஆக மட்டும் இதில் நாலு லைன் கனெக்ஷன் ஆகும். இந்த மெயின் டேப் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் டைப்பில் வரும். நம்ம இழுத்து சிங்கு ஃபுல்லாக கழுவலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை வெயிட்னர் வச்சு செட்டிங் பண்ணலாங்க. அந்த வீடியோ வந்து நம்ம முழுமையாக பார்க்கலாம். இது கரெக்டாக லெவல் பண்ணி மாட்டி கீழே வந்து பிளேட்டு போட்டு நம்ம டைட் பண்ணிக்கணும். அதில் போல் நட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த வெயிட்னர் வந்து அந்த எவ்வளோ எதுக்கேற்ற மாதிரி இழுத்து பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து செட்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளேட் வாசர் போட்டு டைட் பண்ணிக்கிறேன்.
பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த வெயிட்னர் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஓஸ் நடுவில் மாட்டிடணும். ஸ்க்ரூ டைப் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இழுத்து பார்த்தோம்னா தெரியும் அது எந்த அளவுக்கு மேலே ஏறுது. அதுக்கேற்ற மாதிரி செட்டிங் பண்ணிட்டோம்னா அது விட்டோம்னா ரிலீஸ் ஆகும், திருப்பி அப்படியே வந்து கீழே இறங்கிடும். அந்த மாதிரி மெத்தடு கொடுத்துருப்பாங்க.
இல்லடா இருடா இருடா இருடா.
பாருங்கள், கொஞ்சம் இழுக்கிறோம், மேலே போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா அக்வா கார்டு டேப் லைன். கீழே வந்து அக்வா கார்டு செட் பண்ணி அதுக்கு லைன் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து மெட்ரோ தண்ணி வந்து இதில் பிடிச்சிக்கலாம், அக்வா கார்டு தண்ணிலாம். அதுக்கு அதே மாதிரி வாசர் போட்டு டைட் பண்ணிக்கிறோம். இது வந்து பிளேட் வாசர், தட்டெல்லாம் வாஷ் பண்ணணும், கிளாஸ்லாம் வாஷ் பண்ணோம்னா அந்த மாதிரி டேப்புங்க அது. இதுக்கும் அதே மாதிரி உள்ளே வந்து ஒரு வாசரு ஒரு நெட்டு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு டைட் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு கனெக்ஷன் வாஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விம்பார் லிக்விட் ஜெல் அது மாட்டுறதுக்காக ஒரு ஒரு டேப் மாதிரி அது அதை அழுத்துனோம்னா அதில் வந்து ஜெல்லு வரும். அதை வச்சு நம்ம வந்து வாஷ் பிளேட்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்து கேன் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதில் ஜெல்லு ஊற்றி இந்த கேனை வந்து டைட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஜ டேப் அழுத்தினோடனே ஜெல்லு தண்ணி வரும். விம்பாரில் வந்து அந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம வந்து கரெக்டாக மாட்டிக்கலாங்க.
அப்படியே வா. இப்படி கரெக்டு.
இதில் வந்து விம்பார் ஊற்றி நம்ம வந்து இது மாதிரி டைட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணு, கட் பண்ணு. ம், கட் பண்ணிக்க.
அது வந்து மெட்ரோ லைனுக்கு கீழே வந்து போல்ட் நட் மாட்டிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் ஹோஸ் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நம்ம மாட்டிக்கலாம். ஒன்று வந்து பிளேட்டு வா வாசருக்கும் அது கனெக்ஷன் ஹோஸ் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நம்ம மாட்டிட்டு இதெல்லாம் வந்து ஒரே லிங்க் பண்ணி டபுள் டூ வே ஆங்கிள் மாதிரி செட் பண்ணி நம்ம வந்து அதுலேயும் ஒரு எக்ஸ்டன் எக்ஸ்டன்னா சிபிடி வாங்கி அதுவும் நம்ம செட் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், அது வந்து மெட்ரோ லைனுக்கு வர அக்வா கார்டுக்கு வர ஓஸ் அதை அப்படியே கனெக்ட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து தண்ணி வரும் அக்வா கார்டு டேப்புக்கு. பாருங்கள், ஃபைனலாக எல்லாத்தையும் செட்டிங் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ ஸ்ப்ரே. இது வந்து நம்ம வந்து பரவலாக வரும் த அது இதை வந்து நம்ம அப்படியே கூட க்ளீன் பண்ணிக்கலாம், தட்டுலாம் க்ளீன் பண்ணுறது. இது ஆன் பண்ணால் மெயின் லைன் வரும். இதில் வந்து சுவிட்சு டைப்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மூணு த்ரீ டைப் வரும். எப்படி வேணால் நம்ம மாற்றிக்கலாம். அது இழுத்து அப்படி சேர்த்து சுற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த வெயிட்னர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிளேட் வச்சு வாஷ் பண்ணுறதுக்காக அந்த டேப்பு. இது அழுத்தினோடனே அப்படியே மேலே தண்ணி நல்லா வருங்க. இதில் ப்ரெஷர் மோட்டர் போட்டால் இன்னும் நல்லா சூப்பராக நல்லா ஒர்க் ஆகும். இது வந்து லிக்விட் ஜெல் வைக்கிறது. அது அழுத்தினா அதில் வந்து லிக்விட் வரும். இது ஃபைனலாக வந்து அக்வாகார்டு டேப். அக்வாகார்டு செட் பண்ணோம்னா இதில் தண்ணி வரும். அப்படியே டைரெக்டாக பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னா காய்கறி வந்து க்ளீன் பண்ணுறது. இன்னொன்று வந்து நான்வெஜ்ஜு நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணோம்னா இந்த இந்த பிளேட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது காய்கறிலாம் அலசத்துக்குலாம் ஈஸியாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நன்றி.